விரைவில் ஐந்து மாநில தேர்தல்கள் வர இருக்கிறது. ஆக நமக்கு கிடைக்கக்கூடிய செய்திகள் எல்லாம் ஐந்து மாநிலத்திலும் பிஜேபி தோல்வியை தழுவப் போகிறது என்ற செய்திதான் தொடர்ந்து நமக்கு வந்து கொண்டிருக்கிறது. அதனால் இன்றைக்கு அவர்களுக்கு அச்சம் வந்துவிட்டது, பயம் வந்துவிட்டது. அந்த பயத்தின் காரணமாகத்தான் இன்றைக்கு இது போன்ற செயல்கள் எல்லாம் அவர்கள் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள்.
இவங்க எல்லாம் இங்கிருந்து பேசுறாங்க, அஞ்சு மாநில தேர்தல், பாரதிய ஜனதா கட்சி எல்லா இடத்துலயும் தோத்துருமா? எப்படி நம்ம ஸ்டாலின் ஐயா கனவு பாருங்க, எல்லா இடத்துலயும் தோத்துருமா, இந்தி கூட்டணி ஆட்சிக்கு வரும். நான் சொன்னேன், ஏங்க கிளி ஜோசி அண்ணன் கூட கரெக்டா ஜோசியம் சொல்லுவார்.
இன்றைக்கு அவர்களை பொறுத்த வரைக்கும் தோல்வி பயம் வந்துருச்சு. இந்தியா கூட்டணி, இங்கேயே இந்தியா கூட்டணி தான் உட்கார்ந்துருக்கிறோம். அந்த கூட்டணி இடம்பெற்றவர்கள் தான் இன்றைக்கு அவங்கெல்லாம் உட்கார்ந்துருக்கக்கூடியவர்கள் தான். ஆக இந்தியா கூட்டணி இன்றைக்கு எதிர்பாராத வகையில், அவர்கள் எதிர்பாராத வகையில் இன்றைக்கு அமைந்து இன்றைக்கு மக்களிடத்திலே போய் நம்முடைய பிரச்சனைகளை எல்லாம், மோடி ஆட்சியினுடைய கொடுமைகளை, அக்கிரமங்களை, அநியாயங்களை, அவல நிலைமைகளை எல்லாம் இன்றைக்கு நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். விரைவில் ஐந்து மாநில தேர்தல்கள் வர இருக்கிறது. ஆக நமக்கு கிடைக்கக்கூடிய செய்திகள் எல்லாம் ஐந்து மாநிலத்திலும் பிஜேபி தோல்வியை தழுவப் போகிறது என்ற செய்திதான் தொடர்ந்து நமக்கு வந்து கொண்டிருக்கிறது. அதனால் இன்றைக்கு அவர்களுக்கு அச்சம் வந்துவிட்டது, பயம் வந்துவிட்டது. அந்த பயத்தின் காரணமாகத்தான் இன்றைக்கு இது போன்ற செயல்கள் எல்லாம் அவர்கள் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். இதையெல்லாம் முறியடித்து நாட்டிற்கு ஒரு நல்ல விமோச்சனத்தை உருவாக்கி தருவதற்கு, இந்தியாவை காப்பாற்றுவதற்கு இந்தியா கூட்டணிக்கு நீங்கள் அத்தனை பேரும் வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் மிக சிறப்பான வெற்றியை தேடித்தர வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன்.
எங்கே பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி இருக்கோ எட்டி பார்த்தா தெரியும். ஒரு முறை பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்தால் அந்த மாநிலத்தை விட்டு அது போகாது, மக்கள் விட மாட்டாங்க. நேர்மையான ஆட்சியை கொடுக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி எப்படிங்க ஐயா மக்கள் வேண்டாமா? சத்தீஸ்கர்ல, மத்திய பிரதேஷ்ல, ராஜஸ்தான்ல மூன்று மாநிலத்தில் ஆட்சிக்கு வந்து நம்ம கட்சியில மட்டும்தாங்க ஐயா அடுத்த முதலமைச்சர் யாரா வாங்கன்னு யாருக்குமே தெரியாது. தொண்டை, கட்சிக்கு வேலை செய்தவன், முதல் தலைமுறை விவசாயினுடைய மகன், ஏழை தாயினுடைய மகன், இருபது ஆண்டுகளாக பாரதிய ஜனதா கட்சிக்கு வேலை பார்த்திருப்பாங்க. நம்ம கட்சி அவர்களை கொண்டு வந்து முதலமைச்சராக அமர்த்தி வைத்து அழகு பார்ப்போம். இதுதாங்க ஐயா சமநீதி, இதுதாங்க ஐயா சமூக நீதி. ஆனா பொன்முடி என்ன பாத்தீங்கன்னா அந்த சூர்யா படத்துல ரிப்பீட் மோடு, ஏ ரிப்பீட், சமூக நீதி, சமநீதி, சமூக நீதி, சமநீதி, திராவிடம், சமூக நீதி, சமநீதி, ரிப்பீட். இப்படியே பொய்யை பேசி பேசி ஏழை மக்களை இன்னும் ஏழையாக்கி, படித்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பே இல்லாம இந்த ஒண்ணுக்கு உதவாத திராவிடத்தை கொண்டு வந்த திராவிடம், திராவிடம்னா என்னங்க ஐயா? திராவிட அரசியல்னு சொல்றாங்க. நான்காவது தலைமுறைக்கு போஸ்டர் ஒட்டினால் அது திராவிட அரசியல். கலைஞர் முடிஞ்சு, ஸ்டாலின் அவங்க முடிஞ்சு, udhayanidhi stalin அவங்க வந்து, அதுக்கப்புறம் இன்பநிதி ஸ்டாலின் சொல்றாங்க அவங்க வந்து, அதுக்கப்புறம் அவங்க குழந்தையெல்லாம் வந்து போஸ்ட் ஒட்டிக்கிட்டே இருக்கிறதா திராவிட மாடல். எங்களுக்கு அது இல்லைங்க ஐயா. நாங்க தமிழ்நாட்டினுடைய அடுத்த முதலமைச்சரை கண்டுபிடிப்பதற்காக வந்திருக்கின்றோம்.
அடுத்த எம்பிக்களை கண்டுபிடிப்பதற்காக வந்திருக்கின்றோம். அடுத்த எம்எல்ஏக்களை கண்டுபிடிப்பதற்காக வந்திருக்கின்றோம். அடுத்த ஆட்சியாளர்களை கண்டுபிடிப்பதற்காக வந்திருக்கோம். அது உங்க குழந்தையா தெரியாதுங்க ஐயா, ஆனா வாய்ப்பு கொடுக்கணும்னு இந்த கட்சி நினைக்குது. ஒரு ஏழை தாயினுடைய குழந்தையா வாய்ப்பு கொடுக்க வேண்டும் என்று வந்திருக்கின்றோம். படித்த ஒரு இளைஞன் எனக்கும் அரசியலுக்கும் எந்த சம்பந்தம் இல்லைன்னு ஓரத்துல இருக்கீங்களா? நீங்க தாங்க ஐயா அரசியலுக்கு வரணும், வாங்க. அண்ணா எனக்கு அரசியல்லாம் சுத்தமா பிடிக்காதுண்ணே, சாக்கடனே தம்பி நீங்க வாங்க அப்படி நினைக்கிறவங்க தான் அந்த சாக்கடையை சுத்தம் பண்ணணும்.